Hi friends, welcome to Friends Kitchen. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா சொரக்காய் கடையில் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு சொரக்காய் நல்லா பிஞ்சு சொரக்காவாக ஒன்று எடுத்துக்கிட்டுங்க. காஞ்ச மிளகா 3 சேர்த்திக்கிறேங்க. பச்சை மிளகா சேர்த்துற மாதிரி இருந்தாலும் சேர்த்திக்கலாங்க. நான் காஞ்ச மிளகா சேர்த்திருக்கிறேன். தக்காளி 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 10 கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. பூண்டு 10 பல், ஜீரகம் அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, தண்ணி ஒரு அரை டம்ளர் சேர்த்திக்கலாங்க. புளி கொஞ்சமாக சின்ன சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்குங்க. இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க. மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு 4 விசில் விட்டுறலாங்க. 4 விசில் வந்து குக்கர் ஆஃப் ஆயிடுச்சுங்க. நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்க. இப்போ மேய்ச்சர் வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுறலாங்க. இப்போ தாளிச்சு விட்டுறலாங்க. அதுக்கு அடுப்பு கடாய் வச்சு கடலை எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதையும் கடுகு 1/4 ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. கருவேப்பிலை ஒரு இனத்து கடைஞ்ச சொரக்காய் கடையில் எடுத்து ஊற்றிடலாங்க. அவ்வளோதாங்க, ஈஸியாக 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இந்த சொரக்காய் கடையில் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சூடான சாதத்தில் கொஞ்சமாக நெய் விட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.